ஆன்லைனில் போதைப்பொருள் விற்பனை செய்ததாக இந்தியா மார்ட் நிறுவன இயக்குநர்கள் மீது ஸ்ரீபெரும்புதூர் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே போதை மாத்திரை விற்பனை செய்த 3 நபர்களை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் அவர்கள் ஆன்லைனில் போதை மாத்திரைகளை வாங்கியது தெரிய வந்தது. இதுகுறித்த விசாரணையில் மும்பையைச் சேர்ந்த IPEX world wide surface company என்ற மருந்து தயாரிக்கும் நிறுவனத்தில் இருந்து வல்லம் பகுதிக்கு கூரியர் வந்தது கண்டறியப்பட்டது. இதனையடுத்து மும்பை சென்ற ஸ்ரீபெரும்புதூர் போலீசார் புனே அருகே தலைமறைவாக இருந்த மருந்து கம்பெனியின் உரிமையாளர் சதானந்த் பாண்டேவை கைது செய்தனர். அங்கிருந்து தனி விமானத்தில் அழைத்து வரப்பட்ட சதானந்திடம் போலீசார் துருவி துருவி விசாரணை மேற்கொண்டதில் ஆன்லைனில் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இந்த போதை மாத்திரையை விற்பனை செய்தது தெரியவந்தது. கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு ஆன்லைன் மூலம் அதிக அளவில் இந்த போதை மாத்திரை விற்பனை நடைபெற்றிருப்பதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இதனையடுத்து சதானந்த் பாண்டே மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை சிறையில் அடைத்தனர். இதனைத் தொடர்ந்து போதை மாத்திரை விற்பனைக்கு ஆன்லைன் விற்பனை தளமாக இருந்த இந்தியா மார்ட் தலைமை செயல் அலுவலர் தினேஷ் சந்திரா அகர்வால் மற்றும் இயக்குநர்கள் 6 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.